சென்னையில் ஒரு லாட்ஜில் மேனேஜர் வந்து இறந்து கிடந்தது அப்படின்னு செய்தி.
அண்ணா நகரில் ஒரு ஹோட்டலில் வந்து மேனேஜராக இருக்கார் அவர். அந்த ஹோட்டலில் ஒரு பணிப்பெண்ணாக ஒருத்தவங்க வந்து வேலைக்கு சேர்றாங்க. அந்த சேர்ந்து இருபது நாள் தான் ஆகுது. அவங்களுமே அவங்களோட இவங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று. அந்த லாட்ஜுக்கு வர்றாங்க. காலையில் ரூம் எடுக்கிறாங்க. மதியம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காங்க, பிரியாணியெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. திருப்பி மறுபடியும் ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி போல் அந்த லாட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் லாக் இருக்கும். உள்பக்கம் ப்ரெஸ் பண்ணி இழுத்துட்டாங்க, லாக் ஆகிடும், டோர் லாக் ஆகிடும். லாக் பண்ணியிருக்கு. அதை விட்டு சாவி போட்டால் திறக்கலாம் மறுபடியும், இல்லை உள்ளே இருந்து திறக்கணும். அதுமாதிரி லாக் பண்ணிவிட்டு போயிட்டாங்க அவங்க. அடுத்த நாள் காலையிலையும் திறக்கலை, மத்தியானமும் திறக்கலைன்னொன்னே சந்தேகம் வந்து போய் தட்டுறாங்க கதவை. எவ்வளோ சவுண்டாக அடித்து பார்த்தோம், காலிங் பெல் அடித்து பார்த்தோம், திறக்கலை. எல்லா லாட்ஜ்லேயுமே மாஸ்டர் கீ இருக்கும். உள்ளே போய் பார்த்தா இவர் வந்து நிர்வாணமான முறையில் உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் பிணமாக கிடக்கிறாரு. தீ வாந்தி எடுத்திருக்கு, டிசென்ட்ரி எல்லாம் போயிருக்கு அவருக்கு.
இப்போ உங்களுடைய அனுபவத்தில் இதில் என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்?
இவரும் கல்யாணம் ஆனவர் தான், அவங்களும் கல்யாணம் ஆனவங்க தான். ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, மைனர் கிடையாது. ஏமாற்றி அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. லாட்ஜுக்கு போகிறனாலே தெரியாமல் எல்லாம் இருக்காதுல்ல. அந்தளவுக்கு இன்னசென்ட் யார் இருக்காங்களா? அப்படிலாம் இல்லை.
லாட்ஜில் வந்து ரூம் அலோகேட் பண்ணுறாங்க இல்லையா, அது என்ன பேசிஸில் பண்ணுறாங்க?
முன்ன மாதிரி லாட்ஜுகள் அதிதீவிரமான ரைடுகள்லாம் கிடையாது. அப்போல்லாம் பயங்கரமாக ரைடு உண்டு. லாட்ஜில் தங்குறதுலாம் அவமானகரமாக பார்த்த காலங்கள்லாம் ஒரு காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இப்போல்லாம் அவர் கணக்கிலே ரூம் போடுறாங்க. ஏன்னா காம்படிஷன் ஆகி போச்சு, லாட்ஜஸ் நிறைய ஆகி போச்சு, எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்டுக்கு வந்துட்டாங்க.
நம்மோட வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ சமீபத்திய நிகழ்வு அப்படின்னு நம்ம பேசும்போது சென்னையில் ஒரு லாட்ஜில் மேனேஜர் வந்து இறந்து கிடந்தது அப்படின்னு செய்தி, அதில் என்ன நடந்தது?
இல்லை, அவர் இறந்து கிடந்தவர் பேர் சுரேஷ் பாபு. அவர் இங்கே நுங்கம்பாக்கம் பகுதியை சார்ந்தவர். அவர் அண்ணா நகரில் ஒரு ஹோட்டலில் வந்து மேனேஜராக இருக்கார். அவர் அந்த ஹோட்டலில் ஒரு பணிப்பெண்ணாக ஒருத்தவங்க வந்து குடும்பத்துக்கு வந்து வேலைக்கு சேர்றாங்க. அந்த ஹோட்டலில் அது சேர்ந்து இருபது நாள் தான் ஆகுது. அவங்களுமே அவங்களும் மேரேஜ் ஆனவங்க, குழந்தைகள்லாம் இருக்குது அவங்களுக்கு. அவங்களோட இவங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று உருவாகுது. தனியாக போகணும், வெளியில் போய் பேசுவோம் அப்படின்னு இவர் சொல்லி அழைச்சதாக அந்த லாட்ஜுக்கு வர்றாங்க. லாட்ஜுக்கு வந்து காலையில் ரூம் எடுக்கிறாங்க. காலையில் ரூம் எடுத்து மதியம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காங்க, பிரியாணியெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. திருப்பி மறுபடியும் ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி போல் அந்த லேடி வந்து இந்த அந்த லாட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் லாக் இருக்கும். உள்பக்கம் ப்ரெஸ் பண்ணி இழுத்துட்டாங்க, லாக் ஆகிடும், டோர் லாக் ஆகிடும். லாக் பண்ணியிருக்கு. அதை விட்டு சாவி போட்டால் திறக்கலாம் மறுபடியும், இல்லை உள்ளே இருந்து திறக்கணும். அது மாதிரி லாக் பண்ணிவிட்டு போயிட்டாங்க அவங்க. மறுநாள் காலையில் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு
இல்லை, இது அவங்க தான் லாக் பண்ணிட்டு போயிட்டாங்கன்றது உறுதியானதா?
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது.
ஓகே.
அவங்க செவன் தேர்ட்டிக்கு போகிறது இருக்குது, ஃபுட்டேஜ் இருக்குது,
இல்லை, சிசிடிவி ஃபுட்டேஜில் அவங்க போகிறது இருக்கும், அவங்க தான் உள்ளே லாக் பண்ணிட்டு.
போகிறது இருக்குது.
ஆ ஓகே, ரைட்.
லாட்ஜோட லாட்ஜோட வியூ கேமராவில் இருக்குது. இப்படி இழுத்தா லாக் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அடுத்த நாள் காலையில் ஒரு கெஸ்ட்டு வந்து ஒரு ரூமில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு சாப்பாடு வாங்க, டீ வாங்க, எதுக்கோ உனக்கு ரூம் பாயை கூப்பிட்டு தான் இருப்பாங்க.
சில பேர் கெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கதவை சாத்திக்கிட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் போட்டு தூங்குறவங்களாம் இருக்காங்க லாட்ஜ் போட்டு. அந்த மாதிரி கூட விட்டாங்க அவங்கள. அடுத்த நாள் காலையிலையும் திறக்கலை, மத்தியானமும் திறக்கலைன்னொன்னே சந்தேகம் வந்து போய் தட்டுறாங்க கதவை. மத்தியானம் ஒரு சுமார் ரெண்டரை மணி அளவில் கதவை தட்டுறாங்க, யாரும் திறக்கலை. இவ்வளோ சவுண்டாக அடித்து பார்த்தோம், காலிங் பெல் அடித்து பார்த்தோம், திறக்கலைன்னொன்னே இவங்க சந்தேகம் வந்துட்டு, சரி இது ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் கீ ஒன்று இருக்கும் அந்த லாட்ஜில், எல்லா லாட்ஜ்லேயுமே மாஸ்டர் கீ இருக்கும். கெஸ்ட்டு இருக்காங்கன்னா தான் திறக்க மாட்டாங்க, கெஸ்ட்டு இல்லை டவுட்டாக இருக்குன்னா திறந்துருவாங்க. கதவை போட்டு திறந்து உள்ளே போகிறாங்க. ரூம் ப்ரைவேசி தான், மாஸ்டர் கீ வச்சுருக்க ஒரு நோக்கம் வேறு. உள்ளே ஏதாவது ஃபயர் ஆகுது இல்லை தண்ணி போட்டு திறந்து விட்டு போயிடுவாங்க, அப்போ ஒரு உள்ளே போகிறதுக்கான ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாக்கு இல்லை இதுக்கு உள்ளே போகிறதுக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் கெஸ்ட்டு இருந்தால் திறக்க மாட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா இவர் வந்து நிர்வாணமான முறையில் உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் பிணமாக கிடக்கிறாரு. சுற்றி வாந்தி எடுத்திருக்கு, டிசென்ட்ரி எல்லாம் போயிருக்கு அவருக்கு. அதுக்கப்புறம் பாண்டி பஜார் தான் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு பாண்டி பஜார் லிமிட்லாம் நடந்துச்சு இது. பாண்டி பஜார் போலீஸுக்கு தகவல் சொன்னோன்னா போலீஸ் வந்துடுறாங்க. வந்து பிரேதத்தை எடுத்து கே கே நகர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத உடற்குழாய் அட்டாப்சிக்கு அங்கே அனுப்பிடுறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்காக வேண்டி வெயிட்டிங்கில் இருக்குது இந்த கேஸை பொறுத்தவரையும்.
இப்போ இதில் பேசப்பட விஷ படுற விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவர் ஏற்கனவே முதல் நாளே வந்து மாத்திரைகள் எல்லாம் எடுத்திருந்தாரு. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ உங்களுடைய அனுபவத்தில் இதில் என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்?
என்னுடைய அனுபவத்தில் பொறுத்தவரையிலும் இவங்க ஒரு இல்லீகல் இன்டிமேசி உருவாகிருந்திருக்கும், போயிருப்பாங்க. இது எல்லாமே ஓகே தான். நம்ம ஒன்றும் இவரும் கல்யாணம் ஆனவர் தான், அவங்களும் கல்யாணம் ஆனவங்க தான், ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, மைனர் கிடையாது, ஏமாற்றி அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் தெரிஞ்சு லாஜிக்கு போகிறனாலே தெரியாமல் எல்லாம் இருக்காதுல்ல. அந்தளவுக்கு இன்னசென்ட் யார் இருக்காங்களா அப்படிலாம் இல்லை. இவங்க தன்னை வற்புறுத்தி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரைட், இவங்க சொல்கிறது வெளிச்சமாக இருந்துட்டு போட்டோம். மாத்திரை வந்து அவங்க வந்து அவர் ஃபார்ட்டி டூ ஏஜ் ஆகுது அவருக்கு, டயபெட்டிக்கெல்லாம் இருக்குது. அந்த இன்டர்கோர்ஸுக்கு வந்து ரொம்ப நேரம் லாங் டைமுக்காக உள்ளதுக்கான மெடிசன்ஸ் அவர் எடுத்தாருன்னு இவங்க தான் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. யார் இந்த லேடி தான் சொல்கிறாங்க ஸ்டேட்மெண்ட்டு. அதனால் அந்த கோணத்தில் பார்த்தாங்க போலீஸு, ஒரு வேளை அது ஏதாவது பாய்சன் ஆகிருக்கலாமா, இல்லை டேப்லெட்டை வந்து ஹார்ட் அட்டாக் ஆகிருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் போயிட்டுருக்கு. இன்னொன்று, மருத்துவர்கள் அட்டாப்சி பண்ணுற மருத்துவர்கள்ட்ட கேட்டபோது சாப்பாட்டில் எதுவும் அலர்ஜி ஆகிருக்கான்னு பார்க்கணும். பிரியாணி சாப்பிட்டாங்கல்ல,
ஸோ ரெண்டு பேருமே சாப்பிட்ருப்பாங்க, ஆயிருந்தால் அலர்ஜின்னா ஓகே.
ரெண்டு பேருமே சாப்பிடு மெட்டபாலிசம் மெட்டபாலிசம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபடும். ரெண்டு பேரும் ஒரே அளவு விஷத்தை சாப்பிட்டோம்னா ரெண்டு பேருமே இறந்துடணுங்கிறது கிடையாது. ஒருத்தர் லேட்டாக சாகலாம், ஒருத்தர் சாகாமல் கூட இருக்கலாம். அது நம்ம உடம்போட பவரை பொறுத்தது தானே. இவர் கொஞ்சம் ஃபார்ட்டி டூ ஏஜ், அவங்க அவங்க வந்து முப்பது வயசு ஆகுது, அவங்களுக்கு ஏஜ்லேயே பன்னெண்டு வயசு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அது ஏதாவது அலர்ஜி ஆகுதா ஃபுட்டுலன்னு பார்க்கணும். அது ஃபுட்டு அனாலிசிஸ் அனுப்பணும். அனுப்பி அதில் ஏதாவது பாய்சன் இருந்தால், இல்லை கறியில் எதுவும் பாய்சன் இருந்துச்சா, லேட் மீட்டு கூட இருந்திருக்கலாம். ஏன்னா ஃபுட் பாய்சன் வந்து சரியான சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்க்கலன்னா இறக்க நிச்சயமாக நேரிடும். இப்போ வாமிட் எடுத்திருக்காரு, டிசென்ட்ரி போயிருக்குன்னா சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஃபுட் பாய்சனுக்கான ரீசன் தான். பட் வாமிட் வந்து ஹார்ட் அட்டாக்குக்கான ஒரு சிம்டம்ஸ் வாமிட் எடுக்கிறது, ஒரு அன்யூஷுவலாக வாமிட் எடுக்கிறது.
அப்போ இவரால் வெளில வந்து ஹெல்ப் கேட்க முடியாமல் உள்ளே இறந்து போனாரா? முதல் விஷயம், அட்டாப்சி ரிப்போர்ட்டில் ஏழு முப்பதுக்கு அவங்க போகிறாங்க இல்லையா, ஏழு முப்பதுக்கு முன்னாடி அவர் மரணிச்சிருக்காரா பின்னாடி மரணிச்சா இருக்காராங்கிறத முதல்ல பார்க்கணும்.
அதில் அது வந்து ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும். எஸ்.
ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும். இன்னும் ரிப்போர்ட் வரல. முன்னாடி மரணிச்சிருந்தாக்க இவங்களை விசாரணைக்கு இன்னும் உட்படுத்தணும், எப்படி மரணிச்சார் அப்படின்னு சொல்லி. பின்னாடி ஏழரைக்கு பிறகு தான் அதுக்கு கரெக்டான நேரத்தை சொல்லிவிடுவாங்க டாக்டர். ஏன்னா ரொம்ப நாளாக இருந்தால் தான் கொஞ்சம் ஒரு மூணு நாலு மணி நேரம் வேரி ஆகும், ரொம்பலாம் வேரி ஆகாது. ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வேரி பண்ணுவாங்க, அதை சொல்ல முடியும். இது உடனே தானே அட்டாப்சி பண்ணுறாங்க, அதோட்டு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஆர்கன்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும். அப்போ நுரையீரல் ஏதாவது பஸ்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நுரையீரல் பஸ்ட் ஆகிருந்தால், ஆர்கன்ஸ் வெடிச்சிருந்தால் கண்டிப்பாக மூக்கில் காதில் பிளட் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
நுரையீரல் பஸ்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம்?
நுரையீரல் பஸ்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா யாராவது பிரீத்தரை பிடிச்சிருந்தாலும் நுரையீரல் பஸ்ட் ஆகும். இப்போ பீஸ்ஃபுல்லாக ஒரு மரணிச்சிட்டாருன்னு நம்ம சொல்லிட முடியாது. நுரையீரல் மூக்கை பிடிச்சிருந்தாலும் பிரீத்தர் வெடிக்கும், லங்ஸ் வெடித்தா அது தே அதை பார்ப்பாங்க இப்போ பிரேத விசாரணையில். அடுத்து கல்லீரலில் பார்ப்பாங்க. கல்லீரலில் வந்து ஆல்கஹால் இருந்ததா, சாராய நெடி தமிழில் அதுக்கு சாராய நெடி எது இருந்துச்சான்னு பார்ப்பாங்க. கிட்னியை பார்ப்பாங்க, பிரெயினை பார்ப்பாங்க. பிரெயின் பார்த்தா ஸ்ட்ரோக் ஆகாத ஆயிருக்கா, பிரெயின் டெட் ஆகிருந்தா ஆள் இறந்துட்டாரா அப்படின்றது. ஏன்னா பிரெயின் தான் நமக்கு எல்லா ஆர்கன்ஸுக்கும் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கு உட்காந்து, நீ அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு. பிரெயின் எதுவுமே சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஆட்டோமேட்டிக் நம்ம கொலாப்ஸ் தான் ஆகும். அதுமாரி மீன் டைம் ஒரு டைம் ரெண்டு டைம் டிசென்ட்ரி வாமிட் எடுக்கிறதுல யாரும் கொலாப்ஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா மருத்துவரை நம்மளால் நாட முடியும். நம்ம கண்டிப்பாக லாட்ஜில் கேட்டாலே டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்காக வேண்டி அந்த அந்த ரீசன் இல்லை. பட் அலர்ஜி ஆகிருக்கா, ஃபுட்டு அலர்ஜி ஆகிருக்காங்கிறத பார்க்கணும். இந்த டேப்லெட்டை சொல்கிறாங்க திருப்பி திருப்பி பல ஆய்வுகளில். நம்ம அந்த மருத்துவர்கள்ட்ட வந்து அட்டாப்சி மருத்துவர்கள்ட்ட கேட்டபோது அது ஹார்ட்டை வந்து ப்ரொடெக்ட் தான் பண்ணும், அது வந்து அட்டாக் பண்ணாது, அது மாத்திரை வந்து சைடு எஃபெக்ட் பண்ணாது, அது இரத்த குழாய்கள் விரிவடை செய்யும். அதனால் அதுக்கு அந்த ரீசன் கிடையாது. பட் அந்த டேப்லெட்டை போட்டு ட்ரிங்க்ஸ் அடித்தாக்க, எந்த டேப்லெட்டை போட்டு ட்ரிங்க்ஸ் ஆ எந்த டேப்லெட்டை போட்டு ட்ரிங்க்ஸ் அடித்தாலுமே ஆபத்து தான்.
ரியாக்ட் பண்ணும். ஆ.
அண்ட் ஆல்ரெடி ட்ரிங்க்ஸோட ஒர்க்குங்கிறது வேறு, நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை மாற்றுறது வேறு, டேப்லெட்டோட மெட்டபாலிசம் வேறு. டேப்லெட் உடம்பை செருமை சரி பண்ணுவதற்கான விஷயம், ட்ரிங்க்ஸ் கொலாப்ஸ் பண்ணுற விஷயம். ரெண்டு மிக்ஸ் ஆனாலும் ப்ராப்ளம் உண்டு. ஸோ அது சாராய நெடி இருந்துச்சா இல்லைன்னு பார்க்கணும், ரூமில் எடுத்தாங்களான்னு.
ஸோ இப்போ இது வரைக்கும் அந்த பெண்கிட்ட இப்போ நடத்தின விஷயத்தில் என்னெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க சார்?
அந்த பெண்ணு இந்த விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, நான் ஏழரைக்கு போயிட்டேன்,
ஆனால் அவங்க வெளியே வரும்போது அவர் உயிரோட தான் இருந்தாருன்றது இவங்களோட ஸ்டேட்மெண்ட்.
இருந்தாருன்னு தான் சொல்கிறாங்க, இருந்தாருன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு பிறகு ஹியூஜ் டைம் ஆகிருக்கு, மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும் ஆகிருக்கு.
ஆ.
ஸோ அது என்னெல்லாம் நடந்திருக்க முடியும் அப்படின்றத பார்க்கணும். வேறு யாரும் அந்த ரூமுக்கு போகலை, அதையும் பார்த்துட்டாங்க போலீஸு. வேறு யாரும் போகலை ரூமுக்கு. அப்படிங்க உள்ள அந்த உள்ளுக்குள்ளே நடந்தது என்ன, அந்த ரெண்டரை மணிக்குள்ளே நடந்தது என்ன, ரெண்டரை மணிக்கு அவர் இறக்கலாம். மேபி அவங்க முன்னாலே இறந்துருக்கணும்னு தான் போலீஸ் பார்த்தவங்க சொல்கிறாங்க. பட் என்னைக்கோ நம்ம வந்து அந்த பிஎம் ரிப்போர்ட்டை பார்க்கக்குள்ள தான் அந்த
இல்லை, முன்னாடி என்ன என்ன மாதிரி அனுமானத்தில் அது சொல்லப்பட சொல்லப்படுறாங்க?
முதல்ல சொன்னது வந்து போலீஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, இவர் இந்த செக்ஸுவல்கான போட்ட டேப்லெட்னால கார்டியோ அரெஸ்ட் மாதிரி வந்திருக்கலாம் அப்படின்னாங்க.
ஓகே. ஆ
அது போலீஸோட ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங் இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க. அடுத்து அட்டாப்சி ரிப்போர்ட் வந்த பிறகு தான் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான் அதை விசாரிக்கிறதா இல்லை இதே கோணத்தில் விடுறதாங்கிறத.
இல்லை, அது ஓகே சார். இப்போ முன்னாடி இறந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது எதன் அடிப்படையில்?
எதன் அடிப்படையிலனா, ஒருத்தவங்க இப்போ தான் இறந்துருக்காங்க, ரீசெண்டாக இறந்துருக்காங்கன்னா அது தெரியும். அந்த வாந்தி காஞ்சி கிடக்கிறது, டிசென்ட்ரி எல்லாம் காஞ்சி போயிருக்கிறத வச்சு பாடி ஹீட்டு அந்த தெரியல, இப்போ தான் இறந்துருக்காங்க.
பாடி ஹீட்டு அதெல்லாம். ஓகே. ஆ
ஸோ பார்த்தாலே தெரியும். அந்த கொஞ்சம் ஒரு டென் ஹவர்ஸ் முன்னாடி தான் அவங்க இறந்துருக்க முடியும், இன்றைக்கி இறக்கலை பகல்லங்கிற மாதிரி தான் போலீஸ் முதல் கட்டம் சொல்கிறாங்க. பட் இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்த பிறகு தான் இந்த அம்மாவை விசாரிக்கிறதா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுவாங்க. இந்த அம்மா சொன்னது
ஸோ அந்த கேள்வியே ஏழு முப்பதுக்கு முன்னாடி இறந்திருக்காரா இல்லையா அப்படின்றது.
அவ்வளோ ஒரே கேள்வி, அதில் ஆன்சர் வர வேண்டியது ஒரே ஆன்சர் தான். ஏழரைக்கு முன்னாடி இறந்தாரா, ஏழரைக்கு பின்னாடி இறந்தாரா, அவ்வளோதான். ஏன்னா ஒருத்தவங்க வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கக்குள்ள ஒருத்தவங்க விட்டுட்டு போக முடியாதுல்ல. யாரோ எவருன்னு ரோட்டில் விட்டு போகிறது வேறு, தெரியாது. ரோட்டில் ஒருத்தர் வாமிட் எடுத்தால் கூட கவனிக்க மாட்டோம். ஆனால் ஒரு ரூமில் உங்களோட வந்தவர், உங்களுக்கு நல்லா பரிச்சயமானவர், ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கீங்க, அவர் வாமிட் எடுக்கிறாரு, டிசென்ட்ரி ஆகுறாருன்னா கண்டிப்பாக கீழே போய் ஜஸ்ட்டு ரிசப்ஷன்லாவது சொல்லிட்டு போவாங்க, அவர் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போங்க அப்படிலாம் சொல்லிட்டு போவாங்க. ஸோ இது அதுவும் சொ சொல்லலை. அதனால் அதுக்கு பிறகு தான் ஏதாவது நடந்திருக்குமாங்கிறத விசாரணை மேற்கொள்ளணும்.
இப்போ ஆனால் அவங்க ஸ்டேட்மெண்ட்ன்றது என்ன ஃபோர்ஸ் பண்ணி தான் இங்கே வர வச்சாங்க அப்படின்ற மாதிரி.
ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கிறது என்ன பச்சை பிள்ளையான்னு கேட்குறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விருப்பப்பட்டு தான் வந்திருப்பாங்க. பட் சொல்லக்குள்ள விஷயம் வெட்டத்து வெளிச்சத்துக்கு வந்துட்டு அது பேரை கெடுத்துக்கணும், நம்ம சர்வே பண்ணணும் அவங்களோட.
ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்க வீட்டில் வேலை செஞ்சவங்க.
வீட்டில் இல்லை, அவர் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறாரு மேனேஜர் லெவலில். அங்கே இவங்க ஒரு பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்றாங்க குடும்ப சூ சூழ்நிலைக்காக. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் உருவாகுது. உருவாகி தான் இங்கே வர்றாங்க. எங்கே இருக்குது அண்ணா நகர், எங்கே இருக்குது டி நகர் எங்கே இருக்குது? அப்போ வர்றாங்கன்னாக்கா ஒரு உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியும்? அந்த மாதிரியே இன்றைக்கி காலகட்டம்லாம் இருக்குன்னு கேட்குறேன். ஒரு சத்தம் போட்டிருக்கலாம், இல்லை ஃபோர்ஸ் பண்ணியிருந்தால் இங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம் அவர் மேலே, இல்லை வேலையை விட்டு போயிருந்துருக்கலாம், எவ்வளோ இருக்குல்ல அப்படின்னு அந்த ஆஸ்பெக்டில் நான் பார்க்கல. என்னையோ அவங்க வந்திருக்காங்க, இருந்திருக்காங்க, அதெல்லாம் மறுக்கலை. அவங்க வந்தது உண்மை, இருந்தது உண்மை. பட் நான் எதுவும் நான் எதுவும் அவரை எதுவும் பண்ணலை, அவராக தான் இறந்துட்டாருங்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் வந்தோடனே போலீஸ் அதை ஃபைனலைஸ் பண்ணுவாங்க.
இப்போ மருத்துவர்கள் சொல்றது அந்த மாத்திரை காரணமாக இல்லை அப்படின்னா என்ன காரணமாக இருக்கலான்ற அனுமானங்கள் அவங்க அடிப்படையில் மருத்துவர்கள் சொல்றது.
கட்டுப்படாத சர்க்கரையினால் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சுகர் வந்து டயபெட்டிக் கண்ட்ரோலில் இருந்தால் தான் உங்களுக்கு மற்ற ஆர்கன்ஸ் அடிக்காமல் இருக்கும். அது ஒரு காரணம். பிரெயின் ஸ்ட்ரோக் ஆகியிருந்திருக்கலாம், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாகி மூளைச்சாவு அடைஞ்சிருக்கலாம், சாப்பாடு அலர்ஜி ஆகிருக்கலாம், ஃபுட் அலர்ஜி, இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்ட பொருளோட அலர்ஜினாலும் இது ஏற்பட்டிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபுட் அலர்ஜி இந்த மாதிரியான விஷயங்கள்னா யாராவது உதவி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குன்றது தான்
இருந்திருக்கும் இருந்திருக்கும். இப்போ டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிருக்கணும். பிரெயின் கொலாப்ஸ் தான் இதுக்கு ஒரே வழி, வேறு வழியே இல்லை.
சரி, இப்போ இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயமும் பேசுகிறாங்க. அவர் வந்து உடலில் வந்து ஆடை இல்லாமல் இருந்தார் அப்படின்றது, அதை வச்சுமே நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதில் என்னெல்லாம் நோட் பண்ண வேண்டியது?
ஆடை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதான் ஆல்ரெடி சொல்கிறாங்க அவங்க இன்டர் கோஸ்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னு.
ஓகே,
ரெண்டாவது இதில் இன்னொரு கோணம் இருக்குது, அவங்க வீட்லேயும் விசாரிக்கணும். சில பேர் வந்து நியூடாக தூங்குறது அவங்களோட வழக்கம் வழக்கமாக அந்த கோணத்தில் பார்க்கணும். அதுபோக அவங்க இந்த லேடி தான் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ ஒன்றா இருந்தோம், உண்மை உண்மை தான், ரூமில் இருந்தது உண்மை தான், ஒரே ரூமில் இருந்தது உண்மை தான்னு. அப்போ அதோட கண்டினியூஷனாக கூட இருந்திருக்கலாம். போமா போக்குள்ள ரூமை சாத்திட்டு போமான்னு கூட சொல்லியிருந்துருக்கலாம். அது அதுதான் நடந்திருக்க முடியும். அது
இல்லை அவருடைய இயல்பும் கூட அப்படி இருந்திருக்கலாம்.
இயல்பாக கூட இருந்திருக்கலாம். டாப்ஸி ரிப்போர்ட் வந்ததுன்னா கரெக்டாக அதை கணிச்சு சொல்லிடலாம். ரெண்டு ப ரெண்டே விஷயந்தான்.
குடிச்சிருந்தார், குடிக்கலன்றதும் இன்ன வரைக்கும்.
ஆ இல்லை, அதுவும் ரிப்போர்ட் வரணும். அது அங்கே அனுப்புவாங்க. காமராஜர் காலனி இது இருக்குல்ல, காமராஜர் சாலை, அதில் இருக்க அந்த அனலைஸ் அது எல்லாரோட பாட்டில் போட்டு பத்திரமா வச்சுருப்பாங்க. அது எங்கேயும் போகாதது. கேஸ் போட்டு ஸ்டேஷன் போட்டு மாவட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் பார்ப்பாங்க அந்த நெடி இருந்துச்சான்னு அனலைஸில். அது நிறைய மாற்றங்கள் இருக்குது. இப்போ வந்து முதல் தகவல் அறிக்கையில் இப்போ இப்போ சாராய நெடி இருந்ததுன்னு இருக்குது. எது பிஎம் பண்ணாங்கல்ல டாக்டர், நான் ஒரு வழக்கு ஹேண்டில் பண்ணேன். பிஎம் பண்ண டாக்டரு உடல் வெளிர் நிறத்தில் இருந்தது, சாராய வாடை இருந்துச்சு, லிவரில் சாராயம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அனலைஸ் ரிப்போர்ட்டில் வந்து சாராயம் குடித்ததுக்கான தடயங்கள் இல்லைன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. மாறுபட்ட ரிப்போர்ட் இருக்குது. பட் ரிப்போர்ட்டை இடையே ஒரு ரிப்போர்ட்டோட மெட்டீரியல் விட்னஸ் வச்சு தான் நம்ம பேச முடியும். அது வழக்கு டிஃபென்ஸ் எடுக்கிறது ஒரு பாயிண்ட்டாக அமைஞ்சுது. முத நாள் வந்து தண்ணி அடிக்கிறதுன்னு ஒரு வழக்கு இருக்குது. ஆனால் அனலைஸ் ரிப்போர்ட்டில் தண்ணி அடிச்சதா வழக்கில் இல்லை. அப்போ அது ஒரு டிஃபென்ஸ் பாயிண்ட். அது இது எப்படி கான்ட்ரடிக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது.
சார், இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கேசஸில் இதோட பொருந்தி போகக்கூடிய கேசஸ் முன்னாடி நடந்தது அப்படின்னு ஒரு கேஸ் ஸ்டடி பேசணும்னா இதெல்லாம் பொருந்தி போகும்?
சென்னையில் ஒரு பிரபல ஹோட்டலு, பெரிய ஹோட்டலு, மயிலாப்பூர் சரௌண்டிங்கில் உள்ள ஹோட்டலு, அதில் ஒரு மர்டர் ஆகிருந்தது. அது ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு, அது அது மர்டர் ஆகிருந்தது. ரூம் இதே மாதிரி தான் சேம் பூட்டப்பட்டிருந்தது, எல்லாமே இருந்துச்சு. பாடியை உள்ளே எடுக்கிறாங்க போலீஸு. போலீஸ் எடுத்து அப்போ கூட வந்தது யாருன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண உள்ள அந்த விட்னஸ் வந்து சிசிடிவி எல்லாம் கொண்டு வந்தாங்க, ட்ரையல் பாயிண்ட்டை கொண்டு வந்தாங்க அந்த இதில். அதில் ஆனால் இவ்வளோ பெரிய விசாரணை பண்ண புலன் விசாரணை புலிகள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிசிடிவி ஒரு ஹார்ட் டிஸ்க்கு, உங்களுக்கு தெரியும் ஊடகவியலாளர், ஹார்ட் டிஸ்கில் போட்டு வைக்கணும், அதான் சேஃப். பென்ட்ரைவ் கூட சேஃப் கிடையாது. ஹார்ட் டிஸ்க்லேயே போடல, சிடியை வச்சு கொண்டாந்து கொடுத்தாங்க வழக்கு. சிடி தான் கொஞ்ச நாளில் ரீட் ஆகாது, அது அனலைஸ் ரிப்போர்ட் வரையும் போச்சு சிடி, அதில் ஒன்றுமே இல்லைன்னு வந்துருச்சு. இது அதை ஒத்த சொல்லணும்னா அந்த வழக்கு சொல்லணும். அது பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணியிருக்காங்க. அது லவ்வரை பார்க்க வந்தது பெண், இந்த பெண்ணு தான் போய் ரூம் போட்டிருக்கு முத நாள். வந்து பார்த்தப்ப இவன் வந்து ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சி ஏற்படுது. யாருடைய ஃபோனில் பேசுகிறது வந்து அவன் பேசக்கூடாதுன்னு சொல்ல போய் ரெண்டு பேருக்குள்ள ஒரு தகராறு உருவாகி அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணிடுறான். இந்த வழக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டு பார்த்திங்கன்னா சிசிடிவி தான் அதில் மூல ஆதாரமாக பிடிச்சாங்க. இன்னும் வேறு எந்த எந்த ஆதாரமும் இல்லை அதில். ஏன்னா ரூம் போட்டது அந்த பொண்ணு போட்டிருந்தது, இவன் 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 ப்ரூஃப் கூட அதில் இல்லை. அதில் வந்து ஃப்ரண்டேஜ் வழியாக லேடிஸ் போ அலோடு கிடையாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பேக் கேட் ஒன்று இருந்திருக்கு அதில், பாரோட ஒட்டி, அது வழியாக மேலே வந்துட்டாங்க.
சரி, இப்போ இந்த மாதிரி சம்பவத்தில் நம்ம பேசும்போது இந்த லாட்ஜில் வந்து ரூம் அலோகேட் பண்ணுறாங்க இல்லையா, அது என்ன பேசிஸில் பண்ணுறாங்க, அதுக்கு என்னெல்லாம் அவங்க கேட்கறது உண்டு?
அதாவது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவினா தாலி கட்டியிருக்கணும், ஃபோட்டோ ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் காமிச்சா தான் ரூம் கொடுத்தாங்க. பட் இப்போலாம் அவர் கணக்குலேயே ரூம் வந்துட்டு ஓய்வோலாம் வந்து அவர் கணக்குலேயே ரூம் போடுறாங்க. ஏன்னா காம்படிஷன் ஆகி போச்சு, லாட்ஜஸ் நிறைய ஆகி போச்சு, எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்டுக்கு வந்துட்டாங்க. முன்ன மாதிரி லாஜிக்கல் அதிதீவிரமான ரைடுகள்லாம் கிடையாது. அப்போல்லாம் பயங்கரமாக ரைடு உண்டு, ரைடு உண்டு. கணவன் மனைவியாக இருந்தாலே போலீஸ் டார்ச்சர் போடுவாங்க. லாட்ஜில் தங்குறதுலாம் அவமானகரமாக பார்த்த காலங்கள்லாம் ஒரு காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் இதில் லாஜிக்குன்னு சொல்லணும், அட்வைஸ் சொல்லணும்னா, வர்றவங்க ஒருத்தவங்க யாராவது அதில் வெக்கேட் ஆகுறாங்கன்னா நீங்கள் போய் ரூமை ஒரு வாட்டி செக் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கம்பல்சரி பாதி இடத்துல வந்து ரூமெல்லாம் செக் பண்ணுறதே கிடையாது. முன்னாடியெல்லாம் செக் பண்ணுவாங்க, ஏதாவது திங்ஸை உடச்சிருக்கோமா என்ன ஏதுன்னு. இப்போ அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. சாவி கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டாங்க. அலுப்பு தான் போய் பார்க்குறதுக்கு. முன்னாடி பார்ப்பாங்க, இது டாய்லெட் உடச்சிருக்கா, கண்ணாடி உடச்சிருக்கா, ரிமோட் இருக்கா, ஏசியை உடச்சிருக்கீங்களா, டிவியை உடச்சிருக்கீங்களா, எல்லாத்தையும் போட்டு பார்த்தா அவங்கள வெக்கேட் பண்ண விடுவாங்க.
சரி, இப்போ ரூம் கண்ட்ரோலில் இருக்குன்னா அவங்க செக் பண்ண தானே செய்வாங்க சார்.
அதெல்லாம் இப்போ பண்ணாத தொட்டு தான் இந்த பிரச்சனை. இந்த அம்மா வெளியாகல உடனே ரூமுக்கு போயிருந்தால் அந்த பிரச்சனை கிடையாது. ஏம்மா அவர் இருக்காரம்மா, சாவி எங்கம்மா இருக்குன்னு கேட்டிருந்தாலே பிரச்சனை இல்லையே. அதுக்கு தான் மேனேஜிங்கில் உட்காந்துருக்காங்க. ஒரு ஆள் உட்காந்து நிர்வாகம் பண்ணுறாங்கல்ல, யார் வந்தாலும் அந்த இடத்துல ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. யார் போகிறா யார் வர்றான்னு கேமரா இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ போய் பார்த்துருந்தாலே இவ்வளோ பெரிய குழப்பம் இருந்திருக்காதுல்ல, அந்த இடத்துலேயே முடிஞ்சிருக்கும். அவர் வெளியே அவர் அவங்க வெளியாயிட்டாங்க, இப்போ ரூமு பார்த்துட்றோமான்னு பார்த்துருந்துருக்கலாம். அது ஒன்று. இப்போ ரெண்டாவது எல்லாமே அட்வான்ஸாக வந்துட்டோம். இப்போ வந்து ஒருத்தங்க ரெண்டு பேர் பேராக வர்றாங்க, இது உங்கள் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்டு சண்டை வந்துடும். அப்புறம் நிஜ பொண்டாட்டியோட வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, ரேகலை கட்டிட்டான்னு என்ன செய்யுது, என்னடா இப்படி கேட்க போச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை இருக்குது. இல்லை யாரையுமே இப்படி கேட்குறது வந்து ஒரு அன்வான்டாக நினைக்கிறாங்க. இப்போ உலகம் அப்படி தான் நான் மாறிட்டு வந்திருக்கிறது யார், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டா உங்கள் ஒய்ஃபான்னு எப்படி கேட்க முடியும்? மூஞ்சிக்கு நேராக கேட்க முடியாது. ஸோ அது ஒரு ஆஸ்பெக்டாக இருக்குது. பட் லாட்ஜுங்கிறது ரொம்ப சேஃபாக நடத்த வேண்டிய ஒரு தொழில், அவ்வளோ விளையாட்டு விஷயமே கிடையாது. உள்ளே வந்து சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கெலாம் ரூம் போடுவாங்க. பார்த்தா ஐம்பது லாரி நூறு லாரியும் வச்சுருப்பாங்க. நான் கல்லூரி படிக்கக்குள்ள குடும்பத்தோடு வந்து லாட்ஜில் தூ சூசைட் பண்ணிவாங்க சேலம் பகுதிகளில்.
தொழிலில் லாஸ் ஆகி வந்து பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் கஷ்டம் தானே. அந்த லாட்ஜ் அதுக்கு பேர் கெட்டு போயிடும். அதுக்கு பிறகு அந்த ரூமு கொஞ்ச நாளைக்கு பூட்டி கிடக்கும். போலீஸுக்காரங்க கொஞ்ச நாள் சாவி வச்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு ரூம் சாவி கொடுப்பாங்க. கோர்ட்டில் போட்டு வாங்கணும். நீங்கள் வாங்கி அதை ரன் பண்ணணும். எவ்வளோ கஷ்டம் இருக்குது அதில். ஒரு சின்ன கவனக்குறைவு தானே இந்த விஷயமே நடந்து போச்சு. கவனக்குறைவாக இருக்கக்கூடாதுல்ல. லாட்ஜ் நடத்துறது எல்லா பலதரப்பட்ட மனிதர்கள் லாட்ஜுக்கு வருவாங்க. வந்தவங்க எல்லாம் நல்லவங்கெல்லாம் கிடையாது, வந்தவங்க எல்லாம் கெட்டவங்களும் கிடையாது. கண்டிஷன் கையெழுத்து போட கூட ரூம் போடுவாங்க. க வேலை கேஸ் இருக்கும், எங்கேயாவது மர்டர் கேஸ் இருக்கும், கண்டிஷன் கையெழுத்து போடணும். அப்போ லாட்ஜில் ரூம் எடுத்துகிட்டு கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு தங்கியிருப்பாங்க. அது ஒரு விஷயம். இப்போ லாட்ஜ் போன்ற இதெல்லாம் வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து ரொம்ப அவசியமானதாக ஆகிட்டு. இப்போ நீங்கள் உங்கள் ஊர் ஒரு மதுரைன்னு வச்சுக்கோங்க, இங்கே சென்னைக்கு வர்றீங்க, ஒரு இன்டர்வியூக்கு வர்றீங்க அப்படின்னா எங்கே தங்குவீங்க சொல்லுங்கள்? குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகி நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகணும், நீட்டாக போகணும். அப்போ ஒரு ரூம் இருந்தால் தானே அது ஆக்சஸ் உங்களுக்கு. இல்லை ஹைகோர்ட் வர்றீங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் வர்றீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் யாராவது ரிலேஷன் தங்கியிருப்பாங்க, அங்கே ரெண்டு அட்டண்டர் தங்க முடியாது, ஒருத்தவங்க இங்கே தங்கி மா ரிலீவர் மாறி மாறி உள்ளே போயிட்டு வர்றதுக்கு லாட்ஜ் ரொம்ப அவசியம். எந்த ஊருக்கு போனாலும் அது அவசியப்படுது. ஒரு கோயிலுக்கு போகிறோம், குளிச்சுட்டு தானே கோயிலுக்கு போகிறோம், அப்போ ஒரு லாட்ஜ் தேவை தானே. அதனால் அதையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஆனால் சேஃப்டி மெஷர்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கணும் சார்?
சேஃப்டி மெஷர்ஸ் வந்து என்னை பொறுத்தவரையிலையும் மேனுவல் செக்கிங் தான் சேஃப்டி மெஷர்ஸ், வேறு வேலையே கிடையாது. அதை நம்ம தெளிவாகவே அவங்க எழுதி ஒட்டிடலாம். ஒரு ஒருத்தவங்க வெக்கெட்டாகி போகிறதுனா சொல்லிட்டு தான் போகணும், நாங்கள் ரூமை செக் பண்ணணும் அப்படின்றத எழுதி ஒட்டிடலாம். பை ஆர்டர்னு போட்டு அவங்களே வச்சிடலாம். ஒரு ஒரு லாட்ஜுக்கு நீங்கள் ஒரு இது வச்சுக்கலாம். இப்போ இங்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லாட்ஜாக இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸுக்கெல்லாம் போங்க, டுவெல் ஹவர்ஸில் செக் அவுட் டைமு, பன்னெண்டு மணி நேரத்தில் செக் அவுட், அடுத்த நாள் கெஸ்ட்டுக்கு. அதுவே பெரிய வணிக மோசடி தான். பன்னெண்டு மணி நேரத்தில் எப்படி செக் பண்ணுறது? ஒரு நாளுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தானே. பன்னெண்டு மணி நேரம் டபுள் சார்ஜால் போயிட்டே இருக்குது. டூர் போய் பன்னெண்டு மணி நேரத்தில் நீங்கள் வெக்கெட்டாகி வந்துட ரூம் விட்டு வர முடியாது.
ஆன்லைனில் புக் பண்ணுறது டுவெல் ஹவர்ஸ் தானே சார்ஜ் பண்ணுறாங்க.
அதுதான் அதுவே தப்புன்னு தான் சொல்ல வரேன். இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாள். செல்ஃபோன் மாதிரி முப்பத்தெட்டு முப்பத்தோரு நாள் தானே ஒரு மாதம். இருபத்தெட்டு நாளில் எப்படி உங்கள் இன்கமிங் அவுட் கோயிங் கட் ஆகுது? ஒரு மாதத்துக்குரிய கணக்கே தப்பு தானே. நாலு நாள் அதில் சுரண்டப்படுகிறது தானே.
இப்போ அதுதான், இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணால் இருபத்தெட்டு நாள் தான் வரும் மாதம்.
இருபத்தெட்டு நாள் தான் வரும், முப்பத்தோரு நாள் தானே வரணும். எந்த ஒரு எத்தனை மாதம் முப்பத்தோரு நாள் இருக்குது அப்படி பார்த்தா ஆறு மாதம் முப்பத்தோரு நாள் தானே வருது. ஒரு ஆவரேஜ் முப்பது நாளாவது வரணும்ல. இருபத்தெட்டு நாள் எப்படி ஒரு மாதத்தை கணக்கிடுறது? ஒரு நாளுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தானே. பன்னெண்டு மணி நேரமாக எப்படி அதை கணக்கிட முடியும்? அதுவே தப்பு தானே.
இப்போ நீங்கள் அந்த கேஸ் ஸ்டடி சொல்லும்போது இதுக்கு முன்னாடி நடந்தது இதே மாதிரி நடந்த ஒரு விஷயத்தில் மர்டர் அப்படின்னீங்க இல்லையா, அதில் எப்படியான அந்த சம்பவம் நடந்திருந்தது சார்?
முதல் விஷயம், அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து இறுக்கப்பட்டு இறந்துருக்கு. கண்ணு மொழியெல்லாம் வெளியே வந்துட்டு கழுத்து இறுக்கப்பட்டதில்.
அந்த தங்கியிருந்தவரே பண்ணது.
ஆமாம் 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 நெஞ்சில் உட்காந்து இறுக்கிட்டாப்புல.
ஆ
அது அந்த அந்த ரிப்போர்ட்டில் வந்து தெளிவாக வந்திருந்தது. அதுக்கு முன்னே அவங்க இன்டர்கோஸ்ட் ஆகியிருந்ததுக்கான ரிப்போர்ட் வந்திருந்தது. செமன் டெஸ்ட் எடுத்திருந்தாங்க. இதை வச்சுனால பண்ணுறேன். அவங்களுக்கு கான்ட்ரவர்சி இருந்தது, அதை ஒத்துக்கிட்டாங்க. சண்டை நடந்தது உண்மை தான் அப்படின்னு இவனோட ஸ்டேட்மெண்ட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் அந்த வழக்கில் வந்து அதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ இதுவுமே ரிப்போர்ட் வந்துச்சுன்னா ஒரு கிளாரிட்டி ஆகிடும். அந்த செவன் தேர்ட்டிக்கு முன்னையா செவன் தேர்ட்டிக்கு பின்னையாங்கிறது தான் ஒரு விஷயம். செவன் தேர்ட்டிக்கு முன்னையாவுமே இவர் நேச்சராகவே கொலாப்ஸ் ஆகுது, இல்லை வாமிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தார், நிறைய சிக்கல் இருக்குது.
அதுலேயும் நிறைய சிக்கல் இருக்கு இல்லையா?
நேச்சராகவே ஆகியிருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நேச்சர் ஆகலைன்னா கண்டிப்பாக வழக்கு தான் இவங்க மேலே.
ஸோ அப்போ எதுவுமே அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
ரிப்போர்ட் வந்த பிறகு தான் நம்ம அதை ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும்.
நன்றி.
நன்றி.